Bigg Boss இன்றைய எபிசோடோட மூன்றாவது ப்ரோமோ வந்து வெளியாயிருக்கு. இந்த ப்ரோமோவில் டைனிங் டேபிளில் உட்காந்துட்டு இருக்கிற காயத்ரி ஆரவை வந்து நல்லா கையை அமுக்கி விட சொல்கிறாங்க. ஆரவும் நல்லா அமுக்கி விட்டுட்டு இருக்காரு. அப்போ அந்த டைனிங் டேபிள்கிட்ட ரைசா வராங்க. ரைசாவை வெறுப்பேற்றுறதுக்காக காயத்ரி, ஏன்டா லக்ஸரி பட்ஜெட் எனக்கு தரமாட்டியாடா அப்படின்னு வந்து காயத்ரி கேட்குறாங்க. அதை கேட்ட ரைசா வந்து கோபமாக திரும்பிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து டாஸ்க்குக்காக அழுக்கு துணி பிடிக்க வந்து வெளியில் வந்துட்டாங்க. அதோட இந்த ப்ரோமோ வந்து முடியுது. இந்த ப்ரோமோவை பார்க்கும்போது நமக்கு தெரியுது என்னன்னா, ரைசாவை வெறுப்பேற்றுறதுக்காக காயத்ரி இப்படியெல்லாம் பண்ணலை, ஓவியாவை வெறுப்பேற்றுறதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓவியாவும் ஆரவும் லவ் பண்ணுறது காயத்ரிக்கு நல்லாவே தெரியும். அப்படி தெரிஞ்சிருந்தோம் நேற்று கூட காலையில் போட்ட பாட்டுக்கு ஆரவை அப்படி கட்டி பிடிச்சி வந்து ஆடினாங்க. இன்றைக்கி டைனிங் டேபிளில் தனியாக வந்து ஆரவை கூப்பிட்டு கையாமுக்க சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து காயத்ரி ஓவியாவை வெறுப்பேற்றுறதுக்காக தான் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு தெளிவாக தெரியுது. காயத்ரி இந்த மாதிரி வந்து ஆரவிட்ட நெருங்கி பழகிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நன்றி.